வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சென்னையை சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து யுனைடெட் அரப் எமிரேட் லாட்ரியில் வந்து 100 மில்லியன் திராம்ஸ் கிடச்சிருக்கு. 100 மில்லியன் திராம்ஸ், அதாவது ரூபாய் ஈக்குவலன்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 230 கோடி, 230 கோடி ரூபாய் ஈக்குவலண்ட்டு. ஸோ அந்த பெருந்தொகையை வந்து அவர் அந்த லாட்ரியில் வின் பண்ணியிருக்காரு. அவர் பேர் வந்து ஸ்ரீராம் ராஜகோபாலன் அப்படின்னு பேர். அவர் வந்து சவுதி அரேபியாவில் ஒரு 1998லேருந்து வேலை செஞ்சிட்ருக்காராம், பொறியாளர், இன்ஜினியர். ஸோ ஒரு 20-25 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்காருங்க. அதுக்கப்புறம் 56 வயசாகிடுச்சு. அப்போ வந்து ரிட்டையர் ஆகிட்டார். அவர் ரிட்டையர் ஆகிட்டு சென்னைக்கு திரும்பி வந்துட்டார். ஆனால் அவர் அங்கே இருக்கும்போது அந்த அரப் அந்த எமிரேட்ஸ் லாட்ரி இருக்கு இல்லையா, அதை வந்து ரெகுலராக வாங்குவாராம். ஏதோ சின்ன சின்ன பரிசுகள் கிடச்சிருக்கு, ஆனால் பெரிய அளவில் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு 2023 வாக்கில் இந்தியாவுக்கு வந்துட்டார். அப்புறம் கொஞ்ச நாள் பிரேக் கொடுத்தாராம், வாங்காமல் பிரேக் கொடுத்தாராம். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்து இவ்வளோ வருஷமாக வாங்கினோம், நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை, நமக்கு எப்போ அதிர்ஷ்டம் வரும்னு தெரியாது, அதனால் நம்ம வந்து வாங்காமல் இருந்து நமக்கு அதிர்ஷ்டம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து பரிசே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வாங்க ஆரம்பித்தாராம். அதாவது 16th March 2025 அவருடைய பர்த்டே, 56வது பிறந்த நாள் அன்றைக்கி வந்து அவர் ஒரு டிக்கெட் வாங்கியிருக்காரு. அதாவது இந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் மெகா 7 அப்படின்னு ஒரு ட்ரா நடத்துகிறாங்க. அதாவது 7 நம்பர்ஸ் கொடுக்கணும், 1லேருந்து 37க்குள்ளே 7 நம்பர்ஸ் நீங்கள் கொடுக்கணும். இதில் உங்கள் ஓன் நம்பர் கொடுக்கலாம், இல்லைன்னா இந்த மிஷின் பிக் நம்பரே கொடுக்கலாம். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஐபேடை வச்சு இவர் கண்ணை மூடிட்டு 7 நம்பர் செலக்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இவ்வளோ வருஷமாக வாங்கியாச்சு, அதனால் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறது நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு, கண்ணை மூடிட்டு ஏதோ வர்ற 7 நம்பர்ஸில் டிக் பண்ணியிருக்கார். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா முதல் பரிசை வந்து வின் பண்ணிடுச்சு. இவருக்கு வந்து நம்பவே முடியலையா. அப்புறம் அவங்களே ஃபோன் பண்ணி, ஏன்னா இது ஆன்லைனில் தான் வாங்கியிருக்காரு. ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா யார் என்ன ஐடென்டிட்டி என்ன அந்த எல்லா டீட்டெயில்ஸும் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கும். ஸோ அவங்க உடனே வின்னர் யாருன்னு பார்த்துட்டு இவங்களுக்கு கால் பண்ணி கங்க்ராச்சுலேட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. இவருக்கு வந்து நிஜமாக பொய்யானே தெரியலையா, தன்னை கிள்ளிட்டு பார்த்தாராம். அப்புறம் வந்து திருப்பியும் 2-3 தடவை அந்த இது ரிசல்ட்டை செக் பண்ணாராம். அப்புறம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாராம். எல்லாம் பண்ண உடனே அப்புறம் தான் கன்ஃபார்ம் ஆச்சான் நம்ம வின் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு.
அதாவது இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு அளவுக்குள்ளே வாங்குங்க அப்படிங்கிறார். அதாவது எல்லாருமே அப்படி தான் சொல்லணும். ஒரு லிமிட்டுக்குள்ளே வாங்குங்க, கண்ணா பின்னான்னு வாங்காதீங்க. உங்களுடைய சக்திக்கு வெளியில் போய் வாங்காதீங்க, உங்கள் சக்திக்கு உட்பட்டு வாங்க. அதே நேரம் வாங்காமல் இருக்காதீங்க. ஏன்னா வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது லக்கு அடிச்சதுன்னா அதை நீங்கள் வந்து அதில் நீங்கள் பெனிஃபிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு. அதனால் அட்லீஸ்ட் ஒரு டிக்கெட்டாவது வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரம் இவரும் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து இந்த பணம் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிக அதிக பணமாக இருக்குது. 230 கோடி ரூபாய்ங்கிறது மிகப்பெரிய பணம். எங்களுக்கு வந்து வரப்போகிற பல தலைமுறைகளுக்கு வந்து இனி பொருளாதார பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரம் இவர் வந்து அதை சேரிட்டிக்கும் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த புற்றுநோயாளிகளுக்கு அதிக அளவில் நான் உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பரிசு தொகையில் ஒரு பகுதியை வந்து இந்த சேரிட்டி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். இதெல்லாம் ரொம்ப பாராட்ட வேண்டிய குணம்தான் இது.
When your luck is going to shower on you, you never know. But you should always be ready with an Emirates ticket.
அதே நேரம் இவருக்கு நம்முடைய ஆலோசனை என்னன்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் மெயின்டைன் லோ கீ. ஏன்னா இப்போ தெரிஞ்சு போச்சு யார் வின் பண்ணியிருக்கார். ஸ்ரீராம் ராஜகோபாலன், சென்னையை சேர்ந்தவர், இன்ஜினியர், 56 வயது, இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு இப்போது. ஸோ அநேகமாக வந்து இந்த செய்தி பரவிச்சுனாக்க உங்களுக்கு கொஞ்சம் சங்கடம் ஏற்படலாம். ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம், அனூப்னு ஒருத்தர் வந்து 25 கோடி வின் பண்ணார் கேரளா லாட்ரியில். அவருக்கு வந்து ரொம்ப தொந்தரவு வந்துச்சு. நிறைய பேர் துரத்தி துரத்தி எனக்கு பணம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் வீட்டையே காலி பண்ணி போய் எல்லாம் ஆயிருக்கு. ஸோ அதுவும் அவர் 25 கோடி தான் வின் பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து 230 கோடி வின் பண்ணியிருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தொந்தரவுகள் வரும், பிரச்சனைகள் வரும், ஏன் ஆபத்துகள் கூட வரலாம். ஆனால் நீங்கள் பெஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, பணத்தை கலெக்ட் பண்ண உடனே இந்த வீட்டை வெக்கேட் பண்ணிட்டு வெளியூருக்கு எங்கேயாவது போயிடுங்க. எங்கே போகிறீங்கன்னு யாருக்கும் தெரிவிக்க வேணாம். வெளியூரில் போய் வாடகைக்கு எடுத்துன்னு வீட்டை அங்கே போய் ஒரு 6 மாதம் 9 மாதம் அப்படி தங்குங்க. தங்கிட்டு அப்புறம் மெதுவாக நீங்கள் வந்து திருப்பி வர்றதுக்கு பாருங்கள். அதே நேரம் இப்போ இவர் வந்து இந்தியாவை சேர்ந்தவருங்கிறதுனால இந்த பணத்தை அவர் இந்தியா கொண்டு போனார்னா அதில் கிட்டத்தட்ட பாதி பணம் வந்து டேக்ஸாக போயிடும். அதான் இன்கம் டேக்ஸ் பிடிச்சிருவாங்க 45% என்னமோ, அப்புறம் லெவி போடுவாங்க, செஸ் போடுவாங்க, என்னென்னமோ இருக்குது. கிட்டத்தட்ட 50%க்கு மேலே போயிடும். ஸோ இவருக்கு கையில் வரக்கூடியது ஒரு 120 கோடி தான் வரும்னு நம்ம நினைக்கிறோம், பேஸ்ட் ஆன் the taxation. அது கூட இவர் என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த ஆடிட்டர் யாராவது அணுகலாம். ஆடிட்டரை அணுகிட்டு இந்த இவர் வந்து அந்த செலவு பண்ணுறேன், இந்த இப்போ சேரிட்டி பண்ணுறேன், கேன்சர் பேஷண்ட்ஸ் உதவுறேன்னு சொல்கிறார் இல்லையா, அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவர் என்ன பண்ணலாம், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அந்த வட்டி வருது இல்லையா, வட்டியிலேருந்து அவர் அதெல்லாம் பண்ணலாம். அப்போ தான் உங்களுடைய அசல் வந்து இன்னும் கொஞ்சம் அதிக நாட்கள் இருக்கும். இது வந்து நீங்கள் ஆடிட்டரை கன்சல்ட் பண்ணிட்டு டேக்ஸ் பிளானிங் சொல்லுவாங்க. டேக்ஸ் இவேஷன் பண்ணக்கூடாது, அது வந்து அன்லாஃபுல். அதனால் டேக்ஸ் பிளானிங் நீங்கள் பண்ணலாம். பிளான் பண்ணி எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், நீங்கள் பேங்க்கில் போடலாமா, இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸில் போடலாமா, இல்லை நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட்டில் போடலாமா, இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டேக்ஸ் பெனிஃபிட்டும் கிடைக்கும், அதே நேரம் லீகலாகவும் இருக்கும். எப்போவுமே வந்து நீங்கள் தயவு பண்ணி ஒரு நிறையா ரிட்டர்ன் வருது அப்படின்னு சொல்லிட்டு 20% ரிட்டர்ன், 25% ரிட்டர்ன் வருதுன்னு எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. அது வந்து முதலுக்கே மோசமாயிடும். அதனால் சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை பாருங்கள். யாராவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை அணுகுங்க. அணுகிட்டு அவங்க மூலம் நல்லபடியாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த பணத்தை எவ்வளோ அதிக நாட்கள் வச்சுக்க முடியுமோ அந்த அவ்வளோ அதிக நாட்கள் வச்சுக்கணும். உங்கள் பையங்களுக்கும், இவருக்கு 2 பசங்க இருக்காங்க போல இருக்குது, அவங்களுக்கு அடுத்து நீங்கள் கொடுக்கணும். அவங்களுக்கும் நீங்கள் அட்வைஸ் பண்ணணும், எப்படி இதை நீங்கள் வந்து தாம் தூம் செலவழித்து இது பண்ணிடக்கூடாது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிறதுங்கிறது வந்து அது ரொம்ப அவுட் ஆஃப் the வேங்க. அவுட் ஆஃப் the இவர் சாதாரண இன்ஜினியர் தான், சவுதி அரேபியாவில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு 20-25 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு. சவுதி அரேபியா ஒரு அருமையான கண்ட்ரி, ரொம்ப டெவலப்ட் கண்ட்ரி, ரிச் கண்ட்ரி கூட. ஸோ அங்கே வேலை செய்கிறதுக்கு இவருக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. 20 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆகி வந்துட்டார். அவருக்கு வந்த கையோட மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து அவருக்கு கிடச்சிருக்கு. ஸோ அவருக்கு நம்மளுடைய நல்வாழ்த்துக்கள். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.